ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்முடைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. மணி வியூ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன்ல நான் எழுபத்தஞ்சாயிரம் லோன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தேன். இப்போ நான் அந்த வந்து செட்டில்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், எனக்கு ஒண்ணுமே புரியல, இதை யாருக்கிட்ட பேசுறது, எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஒன் செகண்ட், மணி வியூ அப்ளிகேஷன்ல மட்டும்தானா இதை சொல்ல போறோம்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நீங்க எங்க லோன் எடுத்திருந்தாலும் சரி, பேங்க், ஃபைனான்ஸ், என்பிஎஃப்சி அப்ளிகேஷன் எதுல நீங்க லோன் எடுத்திருந்தாலும் சரி, இந்த ஒரு பதிவு அப்படின்றது நீங்க ரொம்ப நாளா கட்டாம இருக்கிறீங்க, லோன் கட்டாம இருக்கிறீங்க, இப்ப கட்டணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்ற பட்சத்துல இது மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றதுல ஸோ என்னுடைய ஹோப். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, நிறைய விஷயங்கள் அப்படின்றது இதுல நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ நம்ம முதல்ல என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய அக்கௌண்ட் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸ்டேட்டஸ் அப்படின்னா நீங்க லோன் கட்டாம விட்டீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியில பிரிச்சு வச்சிருவாங்க. மூணு மாசத்துக்கு மேல கட்டாம இருக்கிறீங்கனாலே அது என்பிஏ என்பிஏ அப்படின்றத அறிவிச்சிருவாங்க. நான் பெர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்பிஏ போயிடுச்சுன்னா அதை கண்டிப்பா யாராவது ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு கொடுத்துருவாங்க. அந்த தேர்ட் பார்ட்டி கலெக்ஷனுக்காக அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்துட்டு சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, சிபில்ல ரைட் ஆஃப் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத வந்துட்டு நம்ம போய் செக் பண்ணி பார்க்கணும். சிபில் என்ன மாதிரி ரிப்போர்ட்டிங் இருக்கு, அதாவது நான் இங்கே நோட் பண்ணி வச்சிருக்கேன், நான் ஒவ்வொரு பாயிண்டா நோட் பண்ணி வச்சிருக்கேன். முதல்ல உங்களுடைய சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நமக்கு என்ன நிலையில இருக்கு நம்மளுடைய அக்கௌண்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுல நம்ம சிபில் டாட் காம் வெப்சைட் இருக்கு பாத்தீங்களா, அதுல இப்பெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஃப்ரீயா நம்மளுடைய வந்து டீட்டெயில் எல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த இதில் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்கு, அதாவது இப்ப நீங்க அந்த லோன் கட்டணும்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த லோன் அப்படின்றது ஆக்டிவ்ல இருக்கா அல்லது வந்து க்ளோஸ்டுன்னு வந்துருச்சா இல்ல ரைட் ஆஃப்ல இருக்கா அப்படின்றத நீங்க பாத்துக்கணும். இப்ப இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அப்ரோச் அப்படின்றத பண்ணணும். இதுல உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அப்படி, அதாவது லோன் நம்பர் அப்படின்றது குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது இன்னொன்னு இல்லைன்னா அந்த லெண்டரோட பேர் அப்படின்றது இருக்கும். யார் உங்களுக்கு லோன் கொடுத்தாங்களோ அவங்களுடைய பேர் அப்படின்றது மேல கொடுத்துருப்பாங்க. இதை இதை வச்சுதான் நம்ம தேட போறோம். நம்ம அடுத்தது நம்ம வந்துட்டு அந்த கம்பெனியை தொடர்பு கொள்ளணும். இப்ப நம்ம பேங்க், என்பிஎஃப்சி எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பேங்கா என்பிஎஃப்சி என்ன டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு எந்த கம்பெனி அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அவங்கள அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ கஸ்டமர் கேர் நம்பர் அப்படின்றதுக்குள்ள நீங்க போகலாம். கஸ்டமர் கேர் நம்பர் மூலியமா நீங்க பேசி இல்லை பர்டிகுலரா இதுக்காகவே நம்பர் அப்படின்றது ஒதுக்கியிருப்பாங்க, லோனுக்காகவே நாங்கள் நம்பர் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட அஃபிஷியல் சைட்ல போட்டிருப்பாங்க. அங்கீகரிக்கப்பட்ட தளத்துல மட்டும் போங்க, அங்க போய் அந்த நம்பர் எடுத்து நீங்க அதன் மூலியமா ஃபோன் அப்படின்றத பண்ணி இது போல உங்களுக்கு இந்த லோன் செட்டில்மெண்ட் ஆப்ஷன் இருக்கா, எனக்கு லோன் செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்கன்னு நீங்க அவங்கள்ட்ட பேசலாம். பட் எடுத்த உடனே அந்த செட்டில்மெண்ட்குள்ள வந்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால என்னுடைய அனுபவப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. கொஞ்சம் நீங்க இருக்கிற சுச்சுவேஷன் எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பா வருவாங்க. அப்ப செட்டில்மெண்ட் அப்படின்றதுக்குள்ள வராங்க அப்படின்னா நம்ம எந்த விஷயத்த கவனிக்கணும்? முதல்ல நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த ஒரு செட்டில்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வச்சிருக்கிறாருன்னா இப்போ அதுல நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அப்படி இப்படின்னு போட்டு ஒன்றரை இந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ அதுல நம்ம ஒரு ஃபைனல் பண்றோம், சார் ஒரு எண்பதாயிரம் ரூபாய் பண்ணி கொடுங்க சார், க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபைனல் பண்ணியிருப்போம். அப்ப அந்த எண்பதாயிரம் அப்படின்றதுல எனக்கு அந்த Settlement Letter அப்படின்றது வரணும். அது உங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடியில இருந்து தான் வரணும். அதை நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும். அது அஃபிஷியல் மெயில் ஐடி. அப்புறம் ஆஃபர் லெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்க்கோட அஃபிஷியல் இருந்தால் வரணும். பேங்க் அந்த ஃபைனான்ஸ் அதனுடைய அஃபிஷியல் இருந்தால் வரணும். அவங்க சும்மா வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, எடிட் பண்ணி அனுப்புறது அதெல்லாம் அக்செப்ட் பண்ணாதீங்க. ஸோ இது மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதாவது இந்த பேமெண்ட் அப்படின்றது அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த அமௌண்ட் அப்படின்றது வந்துட்டு மென்ஷன் பண்ணாலும் இந்த அமௌண்ட்டுக்கு டோட்டலாக இவருக்கு வந்து செட்டில்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இப்போ பேசி கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்கீங்களா, அந்த அமௌண்ட் செட்டில்மெண்ட் அப்படின்றது கொடுக்கும். இது ஃபைனல் செட்டில்மெண்ட் அப்படின்றத கிளியராக அதில் மென்ஷன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பேமெண்ட் ப்ரூஃப் அப்படின்றது முடிஞ்ச வரைக்கும் நெஃப்ட், யூபிஐ இதன் மூலியமா பண்ணிட்டு அந்த ரிசிப்ட் அப்படின்றத எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறமேட்டுக்கு நோ டியூ சர்டிஃபிகேட், அதாவது வந்துட்டு என்ஓசி அப்படின்றத நீங்க கரெக்டாக பார்த்து அந்த செட்டில்மெண்ட் கட்டி முடிச்ச பிறகு அதை நீங்க எடுத்து வச்சுக்கணும். அதையும் பார்த்துக்கோங்க. லோன் க்ளோஷர் கன்ஃபர்மேஷன் லெட்டர் அப்படின்றது இருக்கும், அதையும் நீங்க வாங்கி வச்சுக்கணும். ஸோ இது வந்துட்டு பேங்க் என்பிஎஃப்சி கண்டிப்பாக இந்த கடிதம் அப்படின்றத வழங்கணும், வழங்குவாங்க. ஸோ செட்டில்மெண்ட்டுக்கு பிறகு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இதை ஆ நான் கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. செட்டில்மெண்ட்டுக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டியது நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து, அப்ப முன்னாடியே பதினஞ்சு நாளே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பாருங்க. அப்படி ஆகலாம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்டேட்டிங் வந்திருக்கா, அதுல செட்டில்டுன்னு வந்திருக்கா இல்லை க்ளோஸ்டுன்னு வந்திருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. செட்டில்டு அப்படின்னு வந்திருந்ததுன்னா கம்பல்சரி நமக்கு ஃபியூச்சர்ல சின்ன ஒரு தாக்கம் அப்படின்றது நமக்கு கொடுக்கும் லோன் எடுக்கும் பொழுது. இல்லை க்ளோஸ்டு அப்படின்னு வந்துருச்சுன்னா சூப்பர், நமக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம லோன் அப்படின்றதுக்குள்ள தாராளமாக போகலாம். ஒரு தொண்ணூறு நாள் கழிச்சு, முன்னாடியே போகலாம், இருந்தாலும் தொண்ணூறு நாள் கேப் விட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லது. சரி, ஓகே. அப்படி செட்டில்னு வரல, இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்குன்னா நீங்க அவங்களுக்கு யாருக்கிட்ட நீங்க பேமெண்ட் கட்டினீங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க அணுகலாம். இப்போ ஒருவேளை அவங்கள நீங்க நெருங்க முடியலன்னா இப்போ இந்த ப்ரூஃப்லாம் எடுத்து வைக்க சொன்னீங்களா, அதை காட்டி நீங்க வந்துட்டு பேசலாம். அதுக்காக தான் சொல்றேன். இதை ப்ராப்பரா ஒரு சட்டப்படி ஒரு லீகலா இதை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சார் நான் பார்த்து தரேன் சார், நீங்க அதெல்லாம் பார்க்காதீங்க சார், அதெல்லாம் போட்டால் வேற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு வாயில எவ்வளோ வேணா வடை சுடலாம். அதெல்லாம் நம்பாதீங்க. அது முழுக்க முழுக்க பேங்க்கு ஃபைனான்ஸு நீங்க இதுக்குள்ளெல்லாம் போயிட்டீங்கன்னா பேப்பர் பேப்பர் வேணும், ப்ரூஃப் வேணும். ப்ரூஃப் இல்லாமலாம் இங்கே ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் சொன்னால் நம்பாதீங்க. ஸோ கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து சார் கையில் கொடுங்க சார், பண்ணிக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் டிலே பண்ணி இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக பேமெண்ட் பண்ணுறது it's a better. அதாவது வந்துட்டு அவங்களுடைய அஃபிஷியல் பேஜ், அஃபிஷியல் அக்கௌண்ட்ல நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது, அதில் தான் நீங்கள் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் நமக்கு வந்துட்டு நல்லபடி. ஒருவேளை உங்களை ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, இல்லை நீங்கள் வட்டியை தான் ஆகணும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னா ஆர்பிஐ ஆம்புட்ஸ்மேன்ல கம்ப்ளைண்ட் அப்படின்றத நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நம்ம பேமெண்ட்லாம் பண்ண டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிடிஎஃபாக மாற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட்டர் எடுத்து வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் பேமெண்ட் கட்ட ரிசிப்ட், இவங்க கொடுத்த லெட்ரு, அதுக்கப்புறம் இவங்க ஒரு இன்னொன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆஃபர் லெட்டர், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ரிசிப்டாக வச்சுக்கலாம். ஸோ ரிசிப்ட் எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா சேர்த்து பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு யாராவது கேட்டாங்கன்னா டக்குன்னு அந்த பிடிஎஃப் அப்படின்றத அனுப்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கனாலே நமக்கு வந்துட்டு ப்ராப்பராக ஒரு லோன் அப்படின்றத க்ளோஸ் பண்ண முடியும். பேசணும், நீங்கள் எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு
இந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட் அப்படின்றத கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சுருக்கமாக பார்த்துடலாங்களா? முதல்ல நம்ம வந்துட்டு செயல் என்னன்னா சிபில் ரிப்போர்ட்டிங்கை நம்ம பார்க்கணும், அதனுடைய நிலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது பேங்க் என்பிஎஃப்சியை அணுகணும், அதாவது செட்டில்மெண்ட் ஆப்ஷன் கேட்கறதுக்காக. ஒருவேளை பேங்க் அப்படின்னா நேரில் போகிற மாதிரி இருந்தாலும் போயிடுங்க. மூணாவது Settlement Letter அப்படின்றது வாங்கணும், ஏன்னா எழுத்துப்பூர்வம் அப்படின்றது இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாவது அப்படின்றது பேமெண்ட் செய்யும் பொழுது என்ஓசி அப்படின்றத நீங்கள் வாங்கிக்கணும், இது சட்டப்படி வந்துட்டு முடிக்கிறது இதுக்கான அர்த்தம். அஞ்சாவது சிபில் அப்டேட்டிங் சரியா இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்றத நம்மளால ஈஸியாக பண்ணிட முடியுங்க. ஸோ ஏன்னா நான் ப்ராப்பராக போகணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு லிஸ்ட் அவுட் அப்படின்றத எடுத்து சிஸ்டம்ல வச்சு உங்களுக்கு இப்படி பேசிட்டு இருக்கிறேன் நான். கண்டிப்பாக இந்த பதிவில் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்த கேள்விகள் விட்டு போயிருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், உங்களுடைய வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை பகிர்ந்து கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.